ஹாய், இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து சிற்றிலக்கியங்கள். tnpsc பொதுத்தமிழ் இலக்கியத்தில் ஏழாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்களை எவை தொடர்பான செய்திகள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்துப் பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ்விடு தூது, நந்திக்கலம்பகம், முக்கூடற்பள்ளு, காவடிச்சிந்து, முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் மற்றும் லாஸ்ட்டாக வந்து இராசராச சோழன் உலா. ப்ளஸ் வந்து இந்த சிற்றிலக்கிய நூல்கள் எழுதிய ஆசிரியர்கள் பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சி வந்து தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் நூல்களுள் ஒன்று. குறம் என்பதற்கு பொருள் என்ன அப்படின்னா, மலைவாழ் மக்களின் வாழ்க்கை நிலையை எடுத்து கூறுவதுதான் வந்து குறம். திருக்குற்றால குறவஞ்சி நூலை வந்து குறவஞ்சி நாடகம் எனவும் கூறப்படுகிறது. அதே மாதிரி குறத்தி தன் நாட்டு வளத்தை பற்றி பாடும் நூல்களை கொண்டது தான் வந்து திருக்குற்றால குறவஞ்சி. நீங்கள் ரீட் பண்ணாலே கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். குறவர் குல பெண் வந்து காதல் வயப்படுறாங்க. அந்த காதல் வயப்பட்டவங்களுக்கு குறி சொல்வதற்காக இன்னொரு பெண் வராங்க. அந்த குறி சொல்லும் பெண் வந்து பாட்டுடை தலைவனை வந்து மையமாக வச்சு அவனோட புகழ் வீரத்தை வந்து ஆடிப்பாடி குறி சொல்வதா இந்த இலக்கியம் எடுத்து சொல்லுது. அதே போல் குறி சொல்லும் பெண் வந்து குறி சொல்வதற்கு முன்பாக வந்து குலதெய்வத்தை வேண்டி குறி சொல்ல தொடங்குறாங்க. மேலும் திரு குற்றாலநாதரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூலாகவும் சொல்லப்படுது. திரு குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் வந்து திரிகூட ராசப்ப கவிராயர். இவர் இயற்றிய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா குறவஞ்சி நாடகம், தலப்புராணம், அந்தாதி மாலை, உலா, பிள்ளை தமிழ் மற்றும் திருக்குற்றால கோவை. நெக்ஸ்ட் வந்து கலிங்கத்துப் பரணி. இந்த சிற்றிலக்கிய நூல் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, போரில் வந்து ஆயிரக்கணக்கான யானைகளை கொன்ற வீரனை பற்றி புகழ்ந்து பாடுவதாக அமைந்துள்ளது தான் இந்த இலக்கியம். ஸோ அப்படி பாடுவதால் தான் இந்த இலக்கியத்துக்கு வந்து பரணி என்று பெயர் வந்தது. கலிங்கத்து பரணி தான் வந்து பரணி இலக்கிய நூல்கள் தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் நூல். குறிப்பாக கலிங்க மன்னன் ஆனந்த பத்மன் மீது முதலாம் குலோத்துங்க சோழன் போரிட்டு வெற்றி பெறுவதை பாராட்டியும், அதே மாதிரி தோல்வியுற்ற நாடான கலிங்க நாடு என்பதால் இந்த இலக்கியத்திற்கு கலிங்கத்து பரணி என்று பெயர் வந்தது. இந்த நூலில் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தமிழ் இசைகள் உள்ளன. கலிங்கத்து பரணி இயற்றிய ஆசிரியர் வந்து ஜெயங்கொண்டார். புலவர் ஒட்டக்கூத்தர் வந்து இந்த நூலை வந்து தென்தமிழ் தெய்வ பரணி என்று பாராட்டியிருக்காரு. மேலும் அறிஞர் அண்ணாக்கு மிகவும் பிடித்த இலக்கியம் இந்த கலிங்கத்து பரணி. நெக்ஸ்ட் வந்து முத்தொள்ளாயிரம். மூன்று ப்ளஸ் தொள்ளாயிரம் முத்தொள்ளாயிரம். அதாவது மூவேந்தர்களை பற்றி, மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய ஆகிய மூன்று வேந்தர்களை பற்றி தொள்ளாயிரம் பாடல்கள் கொண்டு அமைக்கப்பட்ட சிற்றிலக்கியங்கிறனால இதற்கு வந்து முத்தொள்ளாயிரம் என பெயர் பெற்றது. மூவேந்தர்களுக்கென்று தனித்தனியாக மூன்று தொள்ளாயிரம் பாடல்கள் கொண்டது தான் இந்த முத்தொள்ளாயிரம். இருந்தாலும் இந்த பாடல்கள் எல்லாம் கிடைக்கல. இந்த நூல் எதனை சிறப்பித்து கூறுகிறது அப்படின்னா, மூவேந்தர்களுடைய பெயரை குறிப்பிடாமல் மூவேந்தர்களுடைய ஆட்சி அமைப்பு, படை சிறப்பு, போர்த்திறன், கொடை ஆகியவற்றை வந்து எடுத்து கூறுகிறது. புறத்திரட்டின் வாயிலாக நூற்றி எட்டு செயல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதே போல் இந்த நூலை இயற்றியவர் யாருன்னு தெரியலை. நெக்ஸ்ட் வந்து தமிழ்விடு தூது. தூதுவும் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இதனோட ஆசிரியர் பெயரும் தெரியலை. இந்த சிற்றிலக்கியம் எதை பற்றி எடுத்து கூறுது அப்படின்னா, மதுரையில் கோயில் கொண்டுள்ள சொக்கநாதர் மீது காதல் கொண்டுள்ள ஒரு பெண் வந்து தமிழை தூதாக அனுப்புவதாக கற்பனை செய்து பாடப்பெற்ற நூல் என்று எடுத்து கூறுகிறது. இந்த தமிழ்விடு தூதுக்கு வேறு இரு பெயர்கள் உண்டு. வாயில் இலக்கியம், சந்த இலக்கியம். தமிழ்விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை வந்து இருநூற்றி அறுபத்தெட்டு. அதே மாதிரி தமிழ்விடு தூது வந்து கலிவெண்பாவால் ஆனது. நெக்ஸ்ட் வந்து நந்திக்கலம்பகம். களம் ப்ளஸ் பகம் கலம்பகம். களம்னா பன்னிரெண்டு, பகம்னா ஆறு. இந்த இலக்கியம் வந்து யாரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட இலக்கியம் அப்படின்னா பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். நந்திவர்மன் மன்னனுடைய வீர செயல்களை வந்து இது எடுத்து சொல்வதால் வந்து என்ன திணை அப்படின்னா பாடான் திணை. இயற்றப்பட்ட காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. கலம்பக நூலில் வெளியான முதல் நூல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நந்திக்கலம்பகம். நந்திக்கலம்பகத்தோட ஆசிரியர் பெயரும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. கலம்பகம் வந்து பல வகை பொருட்களை வச்சு பல வகை பாடல்களை பாடியதால் வந்து கலம்பகம் என்று பெயர் வந்தது. கலம்பகம் வந்து மொத்தம் வந்து பதினெட்டு உறுப்புகளை கொண்டுள்ளது. இந்த பதினெட்டு உறுப்புகளை கொண்டுள்ளதால் தான் இதுக்கு வந்து கலம்பகம் என்று பெயர் வந்தது. பதினெட்டு உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா புய வகுப்பு, அம்மானை, கார், ஊசல், இரங்கல், மரம், தலை, தவம், சித்து, பான், கைக்கிளை, தூது, வண்டு, குரம், காலம், மாதங்கி, களி, சம்பிரதம். நெக்ஸ்ட் வந்து முக்கூடற்பள்ளு. பள்ளு என்பது பள்ளமான நன்சை நிலங்களையும் அங்கே செய்யப்படுகிற உழவினையும் அந்த உழவு தொழிலை செய்து வாழும் மக்களின் வாழ்க்கைகளையும் எடுத்து கூறுவதாக தான் இந்த இலக்கிய நூல் சொல்லுது. தொல்காப்பியர் குறிப்பிடும் எட்டு வகை புலனிலக்கிய வகைகளுள் பள்ளு இலக்கியத்திற்கு பொருந்தும். முக்கூடல் அப்படிங்கிறது மூன்று ஆறுகள் சேரக்கூடிய இடத்தை தான் முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலிக்கு சிறிது வடக்கில் பொருணையாறு, கோதண்டமாறு, சிற்றாறு ஆகிய மூன்றும் கலக்கும் இடத்துல வந்து சிற்றூர் என்ற ஊர் இருந்திருக்கு. இப்போ வந்து அது பாம்பன்குளம் என்று சொல்கிறாங்க. இந்த இடத்துல இறைவன் எழுந்தருளிய அழகர் மீது பாடப்பட்ட இலக்கியம் தான் முக்கூடற் பள்ளுன்னு சொல்கிறாங்க. மேலும் சைவம் வைணவம் இரண்டு குலத்தையும் இணைக்கும் நூலாக இந்நூல் அமையப்பெற்றிருக்கு. சந்தனயம் அமைந்த பாக்களை கொண்ட இருநூலி எனும் திருநெல்வேலி மாவட்ட பேச்சு இங்கு காணப்படுகிறது என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி இது தோன்றிய காலம் வந்து பதினேழாம் நூற்றாண்டு. அதே போல் நான் சொன்ன மாதிரி இந்த பல்லு அப்படிங்கிறது உழவர்களின் வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத எடுத்து காட்டுகிறது. சுவைவர சொல்லும் இலக்கியமாக கருதப்படுகிறது. சிந்தும் விருத்தமும் பரவி வர இவ்விலக்கிய பாடல்கள் பாடப்பெற்றுள்ளது. இந்நூலின் ஆசிரியர் யாருன்னு தெரியல, ஆனால் எண்ணாயின புலவர் என்று சிலர் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து காவடிச்சிந்து. இந்த காவடிச்சிந்து இசை பாவகைகளிலும் சிந்து பாவகை வடிவங்களிலும் ஒன்றாக இருக்கிறது. சிந்து என்பது இசைத்தமிழ் பாகுபாடுகளில் ஒன்றாக உள்ளது. யாப்புங்கிறது வந்து அஃது ஐந்து இசை உறுப்புகளால் ஆனது. காவடிச்சிந்து இயற்றியவர் வந்து அண்ணாமலையார். அருணகிரியாரின் திருப்புகழ் தாக்கத்தால் வந்து அண்ணாமலையார் அவர்கள் வந்து காவடி சிந்தை பாடியிருக்கார். அண்ணாமலையார் அவர்கள் வந்து காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். எதனால் அப்படின்னா தமிழில் முதன் முதலில் வண்ண சிந்து பாடியதால் இவருக்கு இந்த பெயர் வந்தது. அண்ணாமலையார் அவர்கள் வந்து இயற்றிய நூல்கள் வந்து காவடி சிந்து, வீரை அந்தாதி, கோமதி அந்தாதி, வீரை பிள்ளை தமிழ், வீரை தல புராணம், சங்கரன் கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணி கோவை. நெக்ஸ்ட் வந்து முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ். தமிழ் கடவுளையோ அரசனையோ அல்லது ஒரு குழந்தையோ பாவித்து அவர் தம் குழந்தை பருவத்தை பத்து பருவங்களாக பிரித்து பத்து ஆசிரியர் விருத்தங்களோடு பாடப்படுவதுதான் வந்து பிள்ளைத்தமிழ் இலக்கியம். பிள்ளைத்தமிழ் இலக்கியம் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. பிள்ளைத்தமிழை இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ஆண்பார் பிள்ளைத்தமிழ், இரண்டாவது வந்து பெண்பார் பிள்ளைத்தமிழ். ஆண் குழந்தை பெண் குழந்தைகள் அவர்கள் வளரக்கூடிய குழந்தை பருவத்திலிருந்து பெரிய பருவங்களாக வர வரைக்கும் பத்து பருவங்களாக பிரித்து சொல்லப்படுகிறது. எப்படி அப்படின்னா, ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கு காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறிதர் என பத்து பருவங்களாகவும், பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கு காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, கலங்கு, அம்மானை, ஊசல் என பத்து பருவங்களாகவும் பாடுவதே வந்து பிள்ளைத்தமிழ். முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர் வந்து குமரகுருபரர். அவரோட காலம் வந்து பதினேழாம் நூற்றாண்டு. என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னா, கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதி நெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை போன்ற நூல்களை எழுதியிருக்கார். வந்து ராஜராஜ சோழன் உலா. உலாவும் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கிய நூல்களில் ஒன்று. பாட்டுடை தலைவன் வந்து உலா வருவதை சிறப்பித்து பாடுவது தான் வந்து இந்த இலக்கிய நூல். அதாவது பவனி வருவதை சிறப்பித்து பாடுவது. தலைவன் வீதியில் உலா வர அவரை பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் ஆகிய ஏழு வகை பெண்களும் காதல் கொள்வதே உலா எனும் சிற்றிலக்கியம். இந்த உலா வந்து பார்த்திங்கன்னா கலிவெண்பாவால் இயற்றப்பட்டது. இவ்விலக்கியம் உலாப்புறம் எனவும் கூறப்படுகிறது. பாட்டுடை தலைவன் சிறப்பு, நீராடல், ஒப்பனை செய்தல், பரிவாரங்கள் புடைசூழ தன் ஊர்தியில் ஏறி உலாவரல் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தி இவ்வுலா வந்து சிறப்பித்து கூறுகிறது. இவ்விலக்கியத்தை இயற்றியவர் வந்து ஒட்டக்கூத்தர். இவர் வந்து கவி சக்கரவர்த்தி, கவிராசசன் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். ஒட்டக்கூத்தர் விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜன் ஆகிய மூன்று மன்னர்களின் அவையிலும் செல்வாக்கோடு விளங்கினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூன்று மன்னர்களை பற்றி இவர் இயற்றிய உலாவே மூவர் உலா என்று அழைக்கப்படுகிறது. இவர் இயற்றிய நூல்கள் வந்து தக்கயாகப்பரணி, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ். கூத்தர் என்பது இயற்பெயர். ஓட்டம், அதாவது பந்தயம் வைத்து பாடுவதில் வல்லவராக இருந்ததால் இவருக்கு வந்து ஒட்டக்கூத்தர் என்று பெயர் வந்தது. இவரது காலம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இந்த சிற்றிலக்கியங்களுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பரை வந்து நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன்.